ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 15. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தாத்தாவின் சடங்குகள் நடந்தேறும் போது சயூரி தன் கண்ணாடியை கழற்றி வைத்து விட்டாள். கடைசியாக தாத்தாவை ஒரு முறை பார்க்கும் வாய்ப்பு அமையாதா என்ற ஏக்கத்தோடு அவள் நிற்க, அவளது நீல விழிகளில் ஈர்க்கப்பட்ட பிறைசூடனின் கவனம் சிதறுவதைக் கண்டு ரசித்து சிரிக்கும் அவள் மனதின் ஓரத்தில் தாத்தாவை இழந்த வலி இருக்கவே செய்தது. சடங்குகள் முடிவடைந்த நேரம் அதோ முகமெல்லாம் புன்னகையாக ஒரு ஒளிரும் உருவமாக அவருக்கு படைக்கப்பட்ட உணவின் முன்னால் வந்து அமர்ந்தார் தாத்தா. அதை கண்டதும் சயூரியின் விழிகள் நிறைந்து விட்டது. அவளும் மெல்ல நடந்து வந்து தாத்தாவின் அருகில் அமர்ந்து அவருக்கு பரிமாற ஆரம்பித்தாள். அப்போதுதான் தாத்தா வந்திருக்கிறார் என்பது பிறைசூடன், மகிழன் மற்றும் அவள் அம்மாவுக்கு புரிந்தது. வயிறார உண்டு எழுந்த தாத்தா, சயூரி, உன்னுடைய அப்பாவை தேடிதான் நான் இங்கே இருந்து பயணமானேன். அவரை நான் சந்திக்கும் போது என்னுடைய உயிர் எனக்கு சொந்தம் இல்லாம போயிடுச்சுமா. ஆபத்து உங்களை நோக்கி அது வேகமா வந்துட்டு இருக்கு. எதையும் எதிர்கொள்ளும் சக்தி உங்களுக்குள்ள இருக்கு. மனச பலப்படுத்திக்கிட்டு வர்ற அந்த ஆபத்துக்காக காத்திருங்க. பிறைசூடன் மகிழன் கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி வை. பிறைசூடனையும் மகிழனையும் அம்மாவையும் எங்க கூப்பிடுமா. சயூரி மூவரையும் பார்க்க மூவரும் அவள் அருகில் வந்து நின்றனர். நால்வரின் தலையிலும் கை வைத்தவர் சட்டென்று புன்னகையோடு மறைந்து போனார். சயூரி தன் கண்ணாடியை மீண்டும் விழிகளில் அணிய அவள் விழிகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த பிறைசூடன் மார்பில் கை வைத்து அழுத்தி, உன்னுடைய அழகான நீல விழிகளை மிஸ் பண்றேன் என்று அவள் செவியில் கூற சிரித்தவள், உங்களுக்காக கழட்டிடவா என்று கேட்டாள். அவள் கரத்தை கோர்த்தவன் எஸ் என்றான். அவள் கண்ணாடியை கழற்றி பிறைசூடன் கோர்த்து கொண்ட அவனது அந்த கரத்தில் திணித்தாள். அண்ணா, உங்க ரொமான்ஸ் நல்லாதான் இருக்கு, ஆனா தாத்தா கோவிச்சுக்க போறாரு பார்த்து, கண் சிமிட்டியபடி குறும்பாக கூறினான் மகிழன். சடங்குகள் முடிந்ததும் சயூரி, தாத்தா வந்துட்டு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. தாத்தா வந்தாரா? அம்மா ஆவலோடு கேட்டார். ஆம் என்று கூறியவள் தாத்தா கூறிய அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூற, அப்படின்னா சீக்கிரமாவே சூழ்ச்சியால நம்ம கோட்டையூர் போய் சேர போறோம்னு அர்த்தம் பிறைசூடன் கூற, அண்ணா, சூழ்ச்சின்னு தெரிஞ்சே நாம எப்படி அந்த கோட்டையூர் போவோம்? தாத்தா இப்படி சொல்லிட்டு போயிருக்காருன்னா ஏதோ நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். என்ன நடக்க போகுதுன்னு பாக்கலாம். ஆனா அண்ணா, நீயும் சயூரியும் பிரிஞ்சிடுவீங்கன்னு சயூரி அப்பா சொன்ன விஷயம். அவன் கூறி முடிக்கும் முன், பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்ப சரிண்ணா, அப்பாவும் அம்மாவும் நிறைய தடவை கால் பண்ணிட்டாங்க. நான் இன்னும் போலாட்டி அவங்க இங்கேயே வந்துடுவாங்க. அவன் புறப்பட தயாராக, தம்பி ஒரு நிமிஷம் இருங்க என்று கூறிய சயூரியின் அம்மா வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் வைக்கப்பட்டிருந்த சில பூக்களை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தார். இத பாக்கெட்ல வச்சுக்கப்பா, எந்த ஆபத்தும் உன் பக்கம் நெருங்காது. உனக்கு ஆபத்து இருக்குன்னு சயூரி சொல்லும் போது மனசு பதறிட்டே இருந்தது. அவர் கொடுத்த அந்த பூக்களை வாங்கி தன் பாக்கெட்டில் திணித்து கொண்ட மகிழன் விடை பெற்றுக் கொண்டான். தாத்தாவின் சடங்குகள் நிறைவடைந்த பிறகு சயூரியின் வீட்டில் எந்த அசம்பாவிதமும் நடந்தேறவில்லை. அன்றைய இரவு மட்டுமல்ல, தொடர்ந்து வந்த 5 நாட்களும் எந்த ஒரு அசம்பாவிதமும் அவளது வீட்டில் நடந்தேறவில்லை. இந்த 5 நாட்களும் பிறைசூடனும் சரி சயூரியும் சரி கல்லூரியும் செல்லவில்லை. இன்று 5வது நாள். மகிழனும் சயூரியும் பிறைசூடனை மருத்துவரிடம் அழைத்து வந்தனர். சயூரி கண்ணாடி வைக்காததால் மருத்துவமனைக்குள் நுழையும் போதே பல அமானுஷ்ய சக்திகளை பார்க்க நேர்ந்தது. அவை உயிரோடு இருப்பவர்களை போன்று அல்ல, விசித்திரமாக நடந்து கொள்வதை வைத்துதான் அவை அருவங்கள் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். ஆனாலும் அவை எதுவும் தன் கண்ணுக்கு தென்படவில்லை என்பது போலவே அவள் நடந்து கொண்டாள். பிறைசூடன் மகிழனின் நடுவில் பாதுகாப்பாக அவள் நடந்து செல்ல அவள் எதை எதையோ கண்டு பயப்படுகிறாள் என்பதை புரிந்து கொண்ட பிறைசூடன் அவள் கரத்தை பற்றி கொண்டான். அதை இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டு நடந்தாள் சயூரி. மருத்துவரை பார்த்து பரிசோதனையை முடித்துக் கொண்டு வீடு திரும்பிவிட்டனர். இன்னும் 15 நாட்கள் கழித்து போனால் போதும் என்று மருத்துவர் கூறி அனுப்பியிருந்தார். இப்போது ஓரளவு காயம் குணமாகி இருந்தாலும் இடக்கையை முன் போன்று பயன்படுத்தும் ஒரு நிலைக்கு பிறைசூடன் வரவில்லை. ஆனால் இனியும் கல்லூரிக்கு விடுப்பு எடுக்க முடியாது. நாளை முதல் சயூரியும் பிறைசூடனும் கல்லூரி செல்வது என்று முடிவு செய்தனர். 5 நாட்களில் சயூரியின் முடி அவள் தோள் அளவு வளர்ந்து விட்டது. அந்த முடியை கண்டு அனைவருக்கும் வியப்பு. ஆம், அவள் அவளது முடியை வளரவிட்டால் அது அசுர வேகத்தில் வளர ஆரம்பிக்கும். தோள் அளவு வளர்ந்த முடியோடு சயூரியை பார்க்க இன்னும் அழகாக இருந்தாள். சயூரி, இன்னும் 5 நாள் போனா உன்னுடைய முடி உன்னுடைய இடுப்பளவு வளர்ந்துடும் போல இருக்கே, கேலி செய்வது போல் மகிழன் கூற, உண்மைதான் மகிழன், இன்னும் 5 நாள்ல கண்டிப்பா என் முடி என்னுடைய இடுப்பளவு வளர்ந்துடும். அது எப்படி? நீ அப்படி என்ன யூஸ் பண்ற? நான் எதுவும் யூஸ் பண்ணல, ஆனா என் முடிய நான் வளர விட்டா அது இப்படிதான் மின்னல் வேகத்துல வளர்ந்துட்டே இருக்கும். அப்படியா? அப்படின்னா இன்னும் 5 நாள்ல கார் கூந்தல் மங்கையா உன்னை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பா. ஓகே, அப்ப நாளையில இருந்து நீங்க 2 பேரும் காலேஜ் வரீங்க தானே? வரணும் மகிழா, இனி எவ்வளவு நாள் லீவ் எடுக்க முடியும் சொல்லு? இப்பவே நிறைய போர்ஷன்ஸ் பெண்டிங், நான் வந்து தானே அதை சரி கட்டணும். ஓகேண்ணா, அப்ப நாளைக்கு காலேஜ்ல பாக்கலாம். நான் கிளம்புறேன், பாத்து.
ஓகே, நான் பத்திரமா தான் இருக்கேன். அது மட்டும் இல்ல, ஆண்டி கொடுத்த பூ என்கிட்ட இப்பவும் பத்திரமா இருக்கு. அப்பாவும் அம்மாவும் அதை நீ தொலைச்சிடாத, அதை நீ எப்பவும் உன் கூடவே வச்சிருன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்ல, அம்மா அந்த பூக்களை ஒரு பேப்பர்ல சேஃபா கவர் பண்ணி என் பாக்கெட்லயே திணிச்சு விட்டுட்டாங்க. அது இப்பவும் ரொம்ப சேஃபா என் பாக்கெட்ல இருக்கு. ஓகேண்ணா, நான் கிளம்புறேன். அப்புறம் இந்த இடது கைக்கு நல்ல ரெஸ்ட் கொடுங்க. அதை வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாதீங்க. அது கொஞ்சம் சீக்கிரமா குணமாகட்டுமே. சரிடா பெரிய மனுஷா, நீ கிளம்பு பிறைசூடன் கூற புன்னகையோடு பாய் என்று மூவரையும் பார்த்து கையசைத்து விட்டு கிளம்பி விட்டான் மகிழன். ஏனோ உடனே பூஜை அறைக்குள் சென்று அமர்ந்து விட்டார் சயூரியின் அம்மா. மகிழனோடு பூந்தோட்டத்தை சுற்றி வந்த சயூரியை நோக்கி வேகமாக ஓடி வந்தார் அந்த நடுத்தர வயது நபர். இவர் ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வராரு? இவர் யாரு? சயூரி கேட்க அவளது விழிகள் பதிந்திருக்கும் இடத்தை பார்த்த பிறைசூடன், எங்க சயூரி? எனக்கு யாரையும் தெரியலையே என்றான். பயந்து போன சயூரி சட்டென்று பிறைசூடனின் கரத்தை பிடித்துக் கொண்டாள். அந்த உருவம் அவளை நெருங்க நெருங்க அவள் இதயம் தாளம் தப்பி தாறுமாறாக துடிக்க ஆரம்பித்தது. அவன் கரத்தை அவள் இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொள்ள அவள் எந்த அளவு பயப்படுகிறாள் என்பதை பிறைசூடன் புரிந்து கொண்டான். அவன் அவளை தன்னோடு சேர்த்து நிறுத்தி கொண்டான். தன் கண்ணுக்கு மட்டும் அந்த உருவம் தெரிகிறது என்றால் அது கண்டிப்பாக அருவம்தான். அவள் முன்னால் வந்து நின்ற அந்த உருவம், உங்க அப்பா தான் என்ன அனுப்பி வச்சாரு. உங்களை கோட்டையூர் வரவழைக்க கோட்டையூர் அரசன் வேங்கை வேந்தன் ஏதோ சூழ்ச்சி செஞ்சிட்டு இருக்கான். எந்த சூழல்லையும் நீங்க கோட்டையூர் மட்டும் வந்துட வேண்டான்னு உங்க அப்பா சொல்லி அமிச்சாரு. அது மட்டும் இல்ல, கோட்டையூர் குலதெய்வம் அம்மா அகலிகைக்கு திருவிழா நடக்க போகுது, அதற்கான ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இதையும் உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு. அவர் கூறி முடிப்பதற்குள் அந்த உருவத்தை ஏதோ ஒரு சக்தி பாய்ந்து வந்து இழுத்து சென்றது. பயந்து போனவள் விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டு பிறைசூடனின் மார்பில் சாய்ந்தாள். அவளை அணைத்துக் கொண்டான் பிறைசூடன். என்ன ஆச்சு சயூரி? அந்த நபர் கூறி சென்றதை அவள் கூற, சரி, அதுக்காக நீ ஏன் பயப்படுற? இப்பதான் நமக்கு தெரியுமே நம்மள கோட்டையூர் வரவழைக்க ஏது ஏதோ சூழ்ச்சிகளை யார் யாரோ செய்யறாங்கன்னு. அப்படி இருக்கும்போது நம்ம கோட்டையூர் போவோமா? நீ பயத்தை விடு. நம்ம கோட்டையூர் போகாம இருந்தாலே பாதி பிரச்சனை தீந்துடுமே. அவளை அணைத்தபடியே வீட்டிற்கு அழைத்து வந்தான். அப்போதுதான் பூஜை அறை வாசலில் ஏதோ இரண்டு உருவங்கள் நிற்பதை சயூரி கண்டாள். அவை தன் அம்மாவின் உயிரை பறிக்க காத்து கொண்டிருப்பதைக் கண்டு ஆத்திரம் அடைந்தவள் பிறைசூடனிடமிருந்து விலகி, யார் நீங்க என்று கோபமாக கேட்டபடியே அந்த உருவங்களை நோக்கி பாய்ந்தாள். பாயும் போது அவள் கரம் மூங்கில் சுவரில் சொருகி வைத்திருந்த அந்த ஆயுதத்தை உருவி எடுத்தது. அது ஒரு வாள். பாய்ந்து வந்தவள் ஆவேசமாக அந்த வாளால் அந்த உருவங்களை தாக்க அவை அலறி அடித்துக் கொண்டு வீட்டிற்கு வெளியே வர, பின்வாசலில் விளையாடி கொண்டிருந்த நாய்கள் சயூரியின் ஆக்ரோஷமான குரலை கேட்டு பாய்ந்து முன்வாசலுக்கு வந்தன. அவை அந்த உருவங்களின் பின்னால் அவற்றை விரட்டி கொண்டு ஓடின. ஆவேசமாக வாளேந்தி நிற்கும் சயூரியின் வீரம் பிறைசூடனை வியக்க வைத்தது. பயந்து நடுங்கியபடி தன் மார்பில் சாய்ந்து கிடந்த சயூரியா இது?
சயூரி, என்ன ஆச்சு? பதற்றத்தோடு கேட்டபடியே பூஜை அறையிலிருந்து வெளியே வந்தார் அம்மா. அம்மா, ஆபத்து எங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் இருக்கு. ஜாகிரதையா இருங்கம்மா என்றாள். எனக்கா ஆபத்தா? ஆமாம்மா, அதுதான் யாரோ என்ன பூஜை அறைக்கு போக சொல்லி வற்புறுத்தின மாதிரி எனக்கு இருந்தது. அதனாலதான் நான் சட்டுன்னு பூஜை அறைக்கு போயிட்டேன். நமக்கு எதிராக ஒரு சக்தி செயல்படுற மாதிரியே நமக்கு பாதுகாப்பாவும் ஒரு சக்தி செயல்பட்டுட்டு தான் இருக்கு. ஆமாம்மா, எனக்கும் அப்படிதான் தோணுது. அந்த சக்தியை நான் பல தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். மகிழன் விஷயத்துல கூட அப்படி ஒரு சக்தியை என்னால உணர முடிஞ்சது. ஆனா அதோடைய முகம் தெரியல, யாரு என்னன்னு எனக்கு தெரியல. அப்படியா? வியப்போடு கேட்ட பிறைசூடன், அன்னைக்கு மகிழனை ஆபத்துல இருந்து காப்பாத்தும் போது கூட நான் தனியா இல்ல, என் கூட வேற யாரோ இருக்கிற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆச்சு சயூரி. கண்ணா, நம்ம கூட யாரோ பேச முயற்சிக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. ஆனா அவங்களால நம்ம கிட்ட பேச முடியல. இப்ப கூட அவங்க நம்ம பக்கத்துல நிக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. அப்படி இருந்தும் அவங்க என் கண்ணுக்கு தெரியலன்னா அவங்க கண்டிப்பா அருவமா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சூப்பர் பவரால நம்மளை தேடி வந்திருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. சயூரி கூறிக்கொண்டிருக்கும் போதே அந்த உருவங்களை விரட்டி சென்ற 3 நாய்களும் திரும்பி வந்து விட்டன. அவை சயூரியின் அருகில் வந்து நின்று யாரையோ பார்த்து வாலை ஆட்டுவதும் துள்ளி குதித்து அவர் மீது ஏற முயல்வதும் அவரோடு விளையாடுவதுமாக இருக்க பிறைசூடன், சயூரி, அம்மா மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.